வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம எல்லாருமே கோவிலுக்கு போவோம் இல்லையா? கோவிலுக்கு போய் இறைவனை வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் கோவிலையும் நம்ம கண்டிப்பாக சுற்றக்கூடிய பழக்கத்தை நம்ம கடைபிடிப்போம். இது மாதிரி நம்ம கோவிலை சுற்றி வலம் வர்றது மூலயமா நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவம் அழியும் அப்படின்னு சொல்லப்படுது. இறை வழிபாடோட இணைந்திருக்கக்கூடிய கோவிலை சுற்றி வருவது, தோப்பு காரணம் போடுறது, இதெல்லாம் நல்ல உடற்பயிற்சியாகவும் இருக்கு. இதை பற்றி இன்னைக்கு நம்ம விரிவாக பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா பூமியில காந்த அலைகள் அதிகமாக வீசப்படக்கூடிய இடத்துல தான் கோவிலை அமைச்சிருக்காங்க. கோவிலோட மைய பகுதியில் பார்த்தீங்கன்னா கர்ப்பகிரகம் அமைந்திருக்கும். இதை நம்ம சுற்றி வரப்ப நல்ல நேர்மறை ஆற்றல் நமக்கு கிடைக்கும். கோவிலை சுற்றி வரப்பவும் பார்த்தீங்கன்னா மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில நம்ம வலம் வரணும். கோவிலை சுத்தி நம்ம வரப்ப அவசர அவசரமா சுத்தாம நிதானமா பொறுமையா சுத்தி வந்து இறைவனை நம்ம வழிபாடு செய்யணும். கோவிலை நம்ம எத்தனை முறை வலம் வந்தா என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். இறைவனை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோவிலை ஒரு முறை வலம் வரலாம். மனக்கவலை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோவிலை மூன்று முறை வலம் வரலாம். இஷ்ட சித்திக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு முறை வலம் வரணும். நீங்க நினைச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னா ஏழு முறை வலம் வரணும். எதிரிகள் தொல்லை தீரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒன்பது முறை வலம் வரணும். ஆயுள் விருத்திக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு முறை சுத்தி வரணும். வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னா பதிமூன்று முறை வலம் வரணும். தனவரவு ஏற்படணும் அப்படின்னா பதினஞ்சு முறை சுத்தி வரணும். தானிய வரவு ஏற்படணும் அப்படின்னா பதினேழு முறை சுத்தி வரணும். ரோகம் நிவர்த்தி ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது முறை சுத்தி வரணும். கல்வியில சிறந்து இருக்கிறதுக்கு இருபத்தி ஓரு முறை சுத்தி வரணும். சுகபோக வாழ்வு கிடைக்கணும் அப்படின்னா இருபத்தி மூன்று முறை சுத்தி வரணும். நூத்தி எட்டு முறை நம்ம வலம் வந்தோம் அப்படின்னா புத்திர பேரு கிடைக்கும். இருநூத்தி எட்டு முறை நம்ம வலம் வந்தோம் அப்படின்னா யாகம் செஞ்ச பலன் கிடைக்கும். இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம கோவில எத்தனை முறை நம்ம சுத்தணும் அப்படின்னா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? நீங்க கோவிலுக்கு போனா எத்தனை சுத்து சுத்துவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. பொதுவா நான் பாத்தீங்கன்னா மூணு சுத்து தான் சுத்துவேன். ஒருவேளை எதுவும் வேண்டுதல் வச்சிருக்கேன் அப்படின்னா நூத்தி எட்டு சுத்தா சுத்துவேன். நீங்க எத்தனை வாட்டி கோயில வலம் வந்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க அந்த பதிவை லைக் பண்றது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.